ஒரு என்ன சொல்றது, ஒரு சுற்றுப்பயணமா, வெளிநாட்டு சுற்றுப்பயணம் அப்படிதான் நம்ம ஏற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இது உண்மையாகவே வந்து வெளிநாடு முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னா, ஏற்கனவே சிங்கப்பூர், ஏற்கனவே ஜப்பான், ஏற்கனவே துபாய், இப்படி பல நாடுகளுக்கு போய் ஈர்த்த முதலீடுகள் என்னென்ன, அதற்கான ஒரு வெள்ளை அறிக்கை எங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்பது போல அதை நீங்க முழுமையா எங்களுக்கு தெரிவிச்சீங்க அப்படின்னா, சரி நீங்க வெளிநாடு இதுக்கு தான் போனீங்க அப்படிங்கிறத நாங்களும் வந்து நினைப்பிக்கலாம். அதாவது இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லை அவர்களுக்கான ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிற இந்த எந்த எண்ணமும் இவர்களுக்கு துளியளவும் இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நீங்க இந்தியாக்குள்ளேயே தமிழ்நாட்டை ஒப்பிட்டு பார்த்து நாங்க வளர்ந்துருக்கோம் வளர்ந்துருக்கோம் சொல்வது எந்த விதத்திலையும் வந்து ஒப்பானது இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
அவர் எப்பயும் சுற்றுப்பயணம் போகும்போதெல்லாம் சொல்ற ஒரே வார்த்தை, நாங்க உலக முதலீட்டாளர்களை இழுக்க போனோம், அதனால எத்தனை ஆயிரம் கோடி வசூல் வந்துச்சு சொல்லுங்க, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. இல்ல, இது இந்த காலத்துல இல்ல, வருடா வருடம் வர எல்லா முதலமைச்சரும் பண்றதுதான். அம்மையார் ஜெயலலிதா காலத்துல இருந்து, ஐயா கலைஞர் காலத்துல இருந்து, இப்போ வரைக்கும் எடப்பாடி காலத்துல இருந்து வெளிநாட்டு முதலீடு இழுத்தோம். எத்தனை பேர் கொண்டு வந்தீங்க, எத்தனை தொழிற்சாலைகள் திறந்திருக்கீங்க, எத்தனை வேலை வாய்ப்பு உருவாக்கிருக்கீங்க? யாராவது ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்து நமக்கு தெரிஞ்சவன் எவனும் இந்த முதலீட்டுல கம்பெனி வந்தா மாதிரி அதுல போய் வேலைக்கு சேர்ந்த மாதிரி இது வரைக்கும் சொல்லி கேள்விப்பட்டது இல்ல. சும்மா ஒரு நம்ம சுற்றுலா போயிட்டோம், நம்ம சுற்றுலா போயிட்டோம்னா சரியா இருக்குமா? இருக்காது. அதனால என்ன பண்ணோம், வெளிநாட்டு முதலீடு இழுக்க போகணும்னு ஒரு வார்த்தையை விட்டா அது முடிஞ்சுன்றதுக்காக சொல்றாங்க.
அந்நிய முதலீட்டை ஐயா ஸ்டாலின் தானே கேக்குற? ஐயா வந்து ஐயா மாதிரி எல்லாரும் போயிருக்காங்க. தமிழ்நாட்டுல திராவிட கட்சி என்னைக்கு வந்ததோ பல முதலமைச்சர்கள் வெளிநாடுகளுக்கு அந்நிய முதலீட்டாளர்களை இங்க அழைக்கணும், தொழில் பண்ணு வந்தாங்க. ஆனா வந்து காரணம் எல்லாமே குப்பை மேடதான் ஆச்சு. தமிழ்நாடு என்னாச்சு? அருமையான செல்வம் செழிப்புள்ள நாடா, விவசாய நாடா, நல்ல தண்ணீர், நல்ல காற்று, மழை வளம், கடல் வளம், நீர் வளம் எல்லாமே இருந்தது. இவங்க முதலமைச்சர் ஆவி அங்கிருந்து போய் கையெடுத்து கும்பிட்டு வாங்க, உங்க நீங்க மின்சார வரி கட்ட வேணாம், நாங்க மானிய விலை தள்ளுபடி பண்றோம், நீங்க வந்து இடத்துக்கு வரி கட்ட வேணாம்னு ஆட்சியில் வந்து இந்த மண்ணை குப்பை மோட ஆக்குனதை தவிர வேற ஒண்ணும் நான் பார்க்கல தம்பி. எனக்கு வந்து 54 வயசு ஆகுது, 30 வருஷம் அரசியல் இருந்திருக்கிறேன், திமுகவுல இருந்திருக்கிறேன், விஜயகாந்த்ல இருந்திருக்கிறேன், 13 ஆண்டு காலமா நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறேன். ஏன் இதுல பயணிக்கிறேன்னா மண்ணுக்கு மக்களுக்கு போராடுற கட்சினால. அதே மாதிரி எங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன ஒரு முதலீட்டாளரையும் கொண்டு வந்தா, இங்க கொண்டு வந்தா கூட இந்த மண்ணை மீண்டும் மீண்டும் குப்பை மேடாக்கி இயற்கை சூழலை மாசுபடுத்தி மக்களை கொல்கிற வேலையைத்தான் இந்த திராவிட செய்யுங்கிறது என்னுடைய ஆணித்தனமான கருத்து. என்ன இவங்க வந்து இதை பாரு, அங்க முதலீட்டாளர் இழுக்க போறேன்னு ஸ்டாலின் சொல்றாரு. இங்க அண்ணன் ஜெகத் ரட்சகன் 908 கோடி தண்டம். தண்டனா தெரியுமா உங்களுக்கு? திருநாதான் தண்ணு கட்டும்.
திருடி பதுக்கி வைக்கிற பணத்திற்கு தான் 908 கோடி தண்டன்னா இவங்க எவ்வளவு திருடி இருப்பாங்க அப்படிங்கிறத நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன நான் என்ன சொல்றேன், சோறும் நீரும் கிடையாது. நமீபியா நாடு அங்க வந்து விலங்குகளை அடிச்சு உணவை சாப்பிடுது தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா நீங்க? ஒரு நாடு நமீபியாங்கிற நாடு, அங்க இருக்கிற விலங்குகள் யானை, குதிரை, வரி குதிரை, புலி, சிங்கம் எல்லாத்தையும் அடித்து வேட்டையாடி உணவாக உட்கொள்கிறது. அதுபோல இந்த தமிழ்நாடு இந்தியா ஆகக்கூடாது, அதுவும் தமிழ்நாடு ஆகக்கூடாது. இங்க நீரும் சோறும் கிடைக்கல எங்களுக்கு. எல்லா ஆத்தெல்லாம் துத்து புட்டீங்க, ஏரி எல்லாம் துத்து புட்டி வீடு கட்டி புட்டீங்க. சென்னையில் இருக்கிற மக்களை செம்மஞ்சேரி கல்குட்டைக்கு கண்ணகி நகரம் அனுப்பிட்டீங்க. மொத்தத்துல இந்த நாட்டை அழிக்கிறீங்க. இதுக்கு வந்து முதலீட்டாளர்கள் இழுக்கிறதுக்கு எதுக்கு அவர் போயிருக்காரு தெரியல. வரட்டும் பாப்போம்.
வெளிநாட்டு சுற்றுப்பயணம் வந்து வேஸ்ட் என்ன கேட்டாக்கா. அவர் உள்நாட்டு சுற்றுப்பயணமே பண்ணால் நல்லாயிருக்கும் மக்களுக்கு. அவர் வந்து ஒரு மக்களுக்கு வந்து மிகப்படுத்தி இது மாரி நான் போய் மக்களுக்கு செய்கிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு மேஜிக் தான். அது மக்களை ஏமாத்துறதுக்காக தான் போகிறாரு அவர். அடுத்தது எலெக்ஷன் வருது, பையனை நிற்க வைக்கணும், பையனை முதலமைச்சர் ஆகணும். மனசுக்குள்ள என்னென்னமோ கோட்டை கட்டிங்கிறாரு. நிறைய கட்சியில் வந்து நல்லா பையனை சமாளிக்க முடியாதுப்பா, எப்படியாவது வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஐடியா பண்ணுவேன்னா அப்படின்ற. அதுதான் இரா மகனே, நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு ரோபா மாதிரி சைக்கிள்லாம் மாதிரி வச்சு காமிச்சு மக்களை ஏமாத்துறேன், எப்படி ஓட்டு போடுவாங்கடா அவங்க, நீ நான் போயிட்டா கூட நீ வந்துடுடா, அவன் எங்கள் அப்பா போயிட்டாரு நான் வந்துட்டேன், அது மாதிரி நான் போயிட்ட பிறகு நீ வருவிடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பையன்கிட்ட சொல்லிக்கிறாரு. முதலீடு தான் போனால் போனது மக்களை ஏமாத்துறது முதலீடு இது.
அது எப்படின்னா, இப்போ ஒரு பைக்கில் பின்னாடி வந்து ஒரு கல்லை கட்டி இழுத்துன்னு வராரு. வெறும் அது போல ஒரு நிகழ்வாக மட்டும்தான் அந்த கல்லை கட்டி இழுத்துன்னு வருது. பார்த்தீங்கன்னா அந்த கல் வந்து உடன்பிறப்பு. இந்த சுற்றுப்பயணத்தை வந்து நம்ம உடன்பிறப்பு எப்படி சித்தரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் முதலீட்டு எடுத்துன்னு வராரு, தமிழ்நாட்டை வளமையாக்கிட்டு வராருன்னு பார்த்தா இங்கே தனிப்பட்ட மனுஷன் பொருளாதாரம் எல்லாமே கேள்விக்குறியா இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் ஆனவனா மக்களுடைய வரி பணத்தில் போயிட்டு ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு தன் ஃபேமிலியும் கூட்டி சுற்றிட்டு கடைசி வரைக்கும் எந்த ஒரு முதலீட்டு ஈர்ப்பையும் இங்கே கணக்கில் காட்டல. அதை கணக்கில் காட்டுற யாராவது கேட்டால் கூட அவங்களுக்கு பக்கமாக சட்டம் பாயுது.
முதலீடு கொண்டு வர்றதுங்கிறதுல எங்களுக்கு வேற கொள்கை நிலைப்பாடு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் நூற்றாண்டாக இந்த முதலீடு கொண்டு வர்ற இந்த சடங்கு நடக்குது, இந்த வேடிக்கை நடக்குது. 2 லட்சம் முதலீடு கொண்டு வந்திருக்கோம். முதலீட்டாளர்கள் மாநாடு இங்கே நடந்திருக்கு, வெளிநாடுகளில் போய் நடக்குது. இதனால தான் நாங்கள் முதலமைச்சர் ஆல் இந்திய புரோக்கர், பிரதமர்கள் இந்த இன்டர்நேஷ்னல் புரோக்கர்னு நான் சொல்கிறது காரணம் தான். இப்போ இவங்களும் இன்டர்நேஷ்னல் புரோக்கராக மாறிட்டு இருக்காங்க. எல்லா நாடுகளுக்கும் போய் எங்கள் நாட்டில் முதலீடு செய்வாங்க, முதலீடு செய்வாங்க, முதலீடு செய்வாங்கன்னா இந்த நாட்டை கூறு போட்டு விற்கிறதை தவிர இதில் வேறு என்ன நடக்குதுன்னு சொல்லி இவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்குங்கிறீங்க. அந்த முதலாளி வரும்போது அவன் தொழில் தொடங்க இடம் எங்கிருந்து எடுத்து கொடுக்கும்? ஆகாயத்தில் இல்லை. இல்லை, சரி, யாரோட இடம்? விளைநிலம் தானே. தொழிற்சாலை தொடங்கிட்டீங்க, அது வளர்ச்சி. சரி, தொழிற்சாலையில் எனக்கு என்ன கிடைக்கும்? வேலை கிடைக்கும். வேலைக்கு என்ன கிடைக்கும்? சம்பளம். சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம்? நல்லா சாப்பிடலாம். எதை சாப்பிடலாம்? அது எங்கேருந்து வரும்? எந்த தொழிற்சாலை உங்க அரிசி பருப்பு உற்பத்தி செய்யும் விளைய வைக்கும்? அது நிலத்துலேருந்து தானே வரணும். அதை எடுத்துக்கிட்டு தொழிற்சாலை தொழிற்சாலைன்னா மனித உழைப்பு இங்கே மலிவாக கிடைக்குது, நிலத்தடி நீரை எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம், தடையற்ற மின்சாரம் கிடைக்குது, உற்பத்தி செய்த பொருளை விரைந்து எடுத்துட்டு போக 8 வழி 4 வழி சாலை இருக்குது, இது எல்லாம் கிடைக்குது. என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை எடுத்துட்டு போற முதலாளி வாழ்மா வளர்வானா? சம்பளத்தை வாங்கி சாப்பிட்ற ஏன் நாடு வாழ்மா வளருமா? யாராவது சொல்லு. அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லு, பொருளாதார மேதைகள் சொல்லு. அன்னைக்கு ஒருத்தனுக்கு அடிமையா இருந்துச்சு இங்கிலாந்துக்கு, அதை விரட்டி போராடினது, விரட்ட போராடினது சுதந்திர போராட்டம். கப்பல்ல வர்த்தகம் செய்ய வந்தான். அன்னைக்கு 400 ஆண்டு அடிமையா இருந்துச்சு. இப்போ விடுதலை பெற்றுட்டு வானூர்தியில் வர்த்தகம் செய்வார்னா வா வான்னு கூட்டிட்டு வர்றது. ஒரு நாட்டுக்கு அடிமையா இருந்த நாட்டை உலக நாடுகளுக்கெல்லாம் அடிமையாக்குறத தவிர வேற என்ன இந்த கொள்கையில இருக்குது? 900 கோடிக்கு நான் முதலீட்டாளர் ஈர்த்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கேன்னு கையெழுத்து போடுறேன்றார் முதல்வர். அந்த நேரத்தில் 908 கோடி அவங்களுடைய கட்சியில் இருக்க அமைச்சர் தண்டம் கட்டுறார். பெனால்டி, ஒன்லி பெனால்டி 908 கோடின்னா அப்ப பணம் எவ்வளவு இருக்கு? முதலீடு இங்க இருக்கு. நீங்க ஏன் அமெரிக்கா போனீங்கன்னு கேட்குறேன். உங்ககிட்ட பதில் இருக்கா? இல்லை யார்கிட்ட இருக்கு? 10 லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்துட்டோம், 31 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி TRP ராஜா சொல்றாரு. அந்த கருத்தை முதல்வர்னு சொல்றாரு. நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கேன். வார நேரம் 2 பேர் மேலே வழக்கு போடுவேன். என்ன எதுக்கு போய் சொல்றீங்க? 10 லட்சம் கோடி வந்துருச்சா சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. 10 லட்சம் கோடி நாட்டுக்குள்ள வந்திருக்கு, எந்த பக்கம் வந்திருக்கு? எந்த பக்கம் வந்திருக்கு? அவ்வளவு கோடி முதலீடு வருது, 9 லட்சம் கோடி கடன் இருக்கு. எதுக்கு 3 ஆண்டுல 3 முறை மின் கட்டணம் உயருது? எதுக்கு உயருது? சொத்து வரியா உயருது?